பாஸ் மிட் நைட் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா தீபக் முத்துக்குமார் அவங்க கிட்டே ஒரு பயங்கரமான பேச்சுவார்த்தை நடக்குது. இந்த கேமை பற்றி பல விஷயங்களை பற்றி ஓப்பனாக உடைக்கிறார் முத்து. இன்னொரு பக்கம் வந்து மஞ்சரி மற்றும் ஆனந்திக்குள்ள இந்த டாஸ்க்கை பற்றி நிறைய டிஸ்கஷன் போது. இதில் ஒரு பக்கம் டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியே எனக்கு தோணுது மஞ்சரி மேலே. ஸோ அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்த்துட்டு லைக் போடாமல் பார்க்குறீங்க. ஸோ ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், லைக்கை போட்டுங்க மக்களே. ஃபஸ்ட்டு கார்டன் ஏரியாவில் முத்து, தீபக் மட்டும் ராணுவ பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அங்கே அருணை பற்றி டாபிக்லாம் ஓடுது. ஓகே, அருண் பண்ண ஆட்டிடியூட் நிறைய விஷயங்கள் வந்து இது மாதிரி இருக்குது, அவன் தப்பு தப்பாக பேசி பேசி மாட்டிக்கிறான் அப்படின்றது. ஸோ அருண் பேசுகிறத நீங்கள் டீகோட் பண்ணீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் பேசின வார்த்தைகள்லாம் நீங்கள் நோட் பண்ணிட்டு இந்த பக்கம் அவர் திரும்ப சண்டையில் வர வார்த்தைகள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா நேருக்கு நேர் முரணாவே இருக்கும். முன்னாடி ஒன்று சொன்னது அப்படியே சொல்லலைன்னு சொல்லுவார். ஃபார் எக்ஸாம்பிள் ப்ரொஜெக்ஷன்றதை சொல்லிட்டு இங்கே வந்து அப்படியே முரண்பாடாக மாற்றி பேசுவார். இதுதான் அருணோட வேலை. அதை ரெகுலராக அருணை கீனாக வாட்ச் பண்ணிங்கன்னு வச்சுங்க, அழகாக புட்டு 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 வைக்கலாம். அதை சொல்கிறார். ஸோ இதில் வந்து அருண் இப்படி தான் மாற்றி மாற்றி பேசி மாட்டிக்கிறான், நீங்கள் நோட் பண்ணிங்களா அப்படிங்கிற மாதிரி தீபக் கிட்ட கேட்கும்போது, நான் அந்தளவுக்கு தீபா பெருசாக நோட் பண்ணலடா, நான் அப்படியே லைட்டாக போகிறேன்னா அப்படின்னு. ஆனால் நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. நேற்று தான் ரஞ்சித் அண்ணன் சொன்னார் டாஸ்கில் நெஞ்சை நக்கிட்டான்ட்டு, அதை தான் பண்ணிட்டுருக்கான் அவன், வேற மாதிரி இந்த மாதிரி தான் ஒரு மாதிரி சைலண்ட்டாக பல விஷயங்கள் பண்ணிட்டுருக்கான் அருண் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். இன்னொரு பக்கம் விஷால் கிட்ட இன்னைக்கு உண்மைலாம் சொல்லிட்டான் தெரியுமா. விஷால் வந்து ஒரு கேம் விளையாடுறான், அவனோட எதிரி எப்படிலாம் அடிக்கிறேன்ற உண்மையை என்கிட்ட கக்கிட்டான் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே முத்துக்குமார் சொல்றாரு. அவனுக்கு ஒருத்தனை பிடிக்கலன்னா அவனை அதே மாதிரி ஒரு நபரை தேடுவானா. ஸோ முத்துக்குமார் விஷாலுக்கு பிடிக்காதுல்ல, முத்து வேற யாருக்கு பிடிக்காது, அருணுக்கு பிடிக்காதுல்ல. ஸோ அதே மாதிரி அருணை எனக்கு எதிராக சேர்த்துட்டு ஸோ அவன் ஆட மாட்டான், அவனை ஏற்றி விட்டு விஷாலை இவனை அடிக்க விடுறது, அருணை வச்சு விஷால் அடிக்க விடுறதுன்னும் போது அப்பட்டமாக என்கிட்ட சொல்லிட்டானே, அதைத்தான் பல நாள் பண்ணிட்டுருக்கானே. நான் மூணாவது வாரத்திலேயே அதை கண்டுபிடிச்சிட்டேன், இப்போ தான் அதை பற்றி சொல்கிறேன். அது ஓப்பனாக எனக்கு இந்த டாஸ்க் யூஸ் ஆச்சு. ரஞ்சித் சார் கிட்ட பேசி கண்டுபிடிச்சிட்டேன், விஷாலோட கேம் பிளே என்னன்னு கண்டுபிடிச்சிட்டேன், அன்ஷிதாவோட கேம் பிளேவும் கண்டுபிடிக்கணும், அன்ஷிதா கிட்ட தான் பேசுறதுக்கு டைம் இல்லை. ஸோ இந்த டாஸ்க் மூலிமா என்னோட இன்ஃபர்மேஷன் நான் கேதர் பண்ணிக்கிறேன்ற மாதிரி முத்து சொல்றாரு. உடனே அன்ஷிதா பாவண்டா, அது அப்பாவிடான்ற மாதிரி இவர் தீபக்கு உடனே இல்லை அது பாவமா, ஆனால் நீங்கள் வேற கம்முன்னு இருங்க, அந்த பொண்ணு என்ன தெளிவாக தான் இருக்குது, உங்களுக்கு தான் புரியல போல இருக்குது, நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னா புரியும். குறிப்பாக எனக்கு என்ன தெரியுமா பண்ணானுங்க, ஏழாவது வாரத்தில் இருக்கிற மாதிரி நீங்கள் இருக்கீங்க, என்னை முடிச்சு விட்டானுங்க தெரியுமா. ஸோ அந்த குரூப் கேமாக இருக்கும்போது என்னை எல்லாத்துலேயுமே சேர்த்துக்கிட்டானுங்க, சாப்பாடு சாப்பிட்றது ஷேரிங்லாம். அந்த கோட்டை கழிச்ச நாள்லேருந்து என்னையும் கழிச்சு விட்டானுங்கன்னா மொத்தமாக டீம்லேருந்து. என்னடா அருண் எடுத்துகிட்டு போகிறேன்னா உனக்கு இல்லை, நாங்கள் 4 பேர் சாப்பிட்றோன்றான். கோட்டு இருக்கும்போது ஒரு மாதிரி, கோட்டு இல்லாத போது என்னை ஒதுக்கி வச்ச மாதிரி பல விஷயங்கள்லாம் பண்ணானுங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் இந்த விஷயத்தெல்லாம் ஓப்பனாக உடைக்கிறார். ஸோ அந்த ரீதியில நீ கொஞ்சம் தெளிவாக இருக்கணும். குறிப்பாக வந்து என்னை நாமினேஷன் பண்ணாங்களே தர்ஷிகா, அப்போ பண்ணும்போது வந்து முத்து அந்த கோட்டுக்கு அப்புறம் ஒரு மாதிரி ஆயிட்டான், இது ஆயிட்டான்றதே சொல்கிறாங்கல்ல, அதே மாதிரி பல பேர் என்ன ரீசன் சொல்லி நாமினேட் பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வெளியே வந்துட்டேன், தர்ஷிகா போய் சேர்ந்துட்டு அவங்களோட இன்ஃபர்மேஷன் பேஸ் பண்ணி தான் இங்கே நாமினேஷன் நடக்குது, அவங்களோட செயல்பாடுகள் எல்லாமே குழுவாக இருக்குன்ற மாதிரி முத்துக்குமார் பேசுகிறாரு. உடனே யாரானு ஆமாஞ்சி ஆமாஞ்சின்ற மாதிரி ஒரு பக்கம் மூலையில் தலையாடிட்டு ஒரு பக்கம் உட்காந்துட்டு இருக்கார். இது ஒரு பக்கம்.
இன்னொரு பக்கம் டைனிங் டேபிளில் கான்வர்சேஷன் நடக்குது மஞ்சரி மற்றும் யாரது ஆனந்திக்கிட்டே. அப்போ மஞ்சரி சொல்கிறாங்க, இந்த ஸ்கின் டோன்லாம் வந்து பாதிக்கும்னு எனக்கு தெரியும், அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு தான் கொடுத்தேன். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்கு போகிறது பெரிய பிரச்சனை ஆகாது. ஸோ அதில் ஏதோ கண்ணில் பாதிப்பாயிருச்சு போல் பவித்ராக்கு, அது எனக்கு தெரிஞ்சுது. பட் இருந்தாலும் வந்து நான் டெவிலாக இருக்கேன்ல, ஸோ உடனே பரிதாபம் பண்ண முடியாதுல்ல, அதனால் என்ன பண்ணிட்டேன், நான் தண்ணிலாம் போட்டு கேர் பண்ணேன்ட்டு. என்னது கேரா? நீங்கள் பண்ணதெல்லாம் கேர் மாதிரியே தெரியலையே, இப்போ கேர் மாதிரி இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்களா? நான் பார்க்கும்போது கேர் மாதிரிலாம் இல்லை. மஞ்சரியை பொறுத்தவரையும் அந்த ஆட்டோ வாங்கணும், அதுக்காக டாஸ்க்கு கொடுக்கணும், கொடுத்தாங்க. அதில் எந்த இடத்துலையுமே நான் கேர் பண்ண மாதிரி ஃபீல் பண்ணல. நீங்கள் எதனா ஃபீல் பண்ணிங்களா மக்களே? எனக்கு அப்படி தோணல. அவங்க அவங்க டாஸ்க்கை பண்ணாங்க. கேர் பண்ணன்ற உருட்டுலாம் இங்கே வேணாம்னு நினைக்கிறேன். அதனால தான் தண்ணி போட்டு அதெல்லாம் சரி பண்ணன்றதை சொல்கிறாங்க. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் நான் தர்ஷிகாக்கு சக்கரை இது ஆனால் அன்ஷிதாக்கு சக்கரை கொடுத்தது, இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் பண்ணது இதுதாங்க காரணம் அப்படின்றதான் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஸோ எனக்கு வந்து நான் ஒரே விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன், பேசி பேசி ஒருத்தரை காயப்படுத்துறதை விட இந்த காயம் பரவாயில்ல, ஸோ அது ஹெவியாக டேமேஜ் பண்ணும், அதனால தான் நான் இந்த காயத்தை சூஸ் பண்ணி பண்ணேன்ற மாதிரி இதுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணுறாங்க. ஸோ இந்த இடத்துல மஞ்சரி என்ன சொல்ல வராங்கன்னா, நான் பேசி பேசி காயப்படுத்தினா ஹெவியாக டேமேஜ் பண்ணிடுவேன், அதில் வந்து ரொம்ப கஷ்டப்படுவீங்க நீங்கள், அதனால் நான் வந்து இதை டேமேஜ் பண்ணிட்டேன்னு. எங்கள் டாஸ்கே அதுதாங்க மஞ்சரி மேடம், நீங்கள் பேசி பேசினாதான் உண்மையான சுயரூபம், உண்மையான கேரக்டரிஸ்டிக்ஸ் வெளியே வரும். அதுதான் டாஸ்க்கு. நீங்கள் ஃபிசிக்கலாக ஆர்ட் பண்ணுறது டாஸ்க் கிடையாது. அந்த மாதிரி பேசி பேசி பிரேக் அவுட் பண்ண வைக்கிறது தான் டாஸ்கே நினைக்கிறேன். அப்படி பண்ணாதான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது பண்ண முடியாதுன்ற மாதிரி அதை பண்ணோம், இவங்களுக்கு பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சு தான் இதை பண்ணியிருக்காங்கன்றதான் நான் பார்க்குறேன். இது அப்படியே வந்து இதை விட அது பெருசு இது சின்னதுன்ற மாதிரி அப்படியே டைலூட் பண்ணி திருப்பி விடுறாங்க. போன வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்களே, அதை பேஸ் பண்ணி தான் வந்து ஓ இப்போ தான் எனக்கு கிளியராக புரியுது. போன வீடியோ ஒன்று போட்டிருப்பேன் மக்களே, இந்த வீடியோக்கு முந்தின வீடியோ இருக்கும், அதில் ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன். தீபக் பண்ணதான் எனக்கு ரொம்ப ஹர்ட்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொன்னாங்கல்ல இந்த ஆனந்தி, இந்த கான்வர்சேஷனுக்கு அப்புறம் தான் அது நடந்திருக்கு. ஓகே, இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, மஞ்சரி சொல்லியிருக்காங்க நான் காயப்படுத்தலை, தீபக் தான் காயப்படுத்தலைன்னு நீங்கள் சொல்லியிருக்காங்களா? இதை ஆனந்தி அப்படியே கேட்டு போயிட்டு அங்கே வந்து அருண் முன்னாடி, விஷால் முன்னாடி, இவங்க எல்லாரும் முன்னாடியும் பேசியிருக்காங்க. தெளிவாக சூப்பராக ப்ளே பண்ணுறீங்க ஆனந்தி, எப்படி நீங்களா தோணல, இவங்க சொன்னது காப்பி அடிச்சுட்டு அங்கே போய் வளர்த்தீங்க அப்படித்தானே அப்படின்ற மாதிரி இருக்கு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எனக்கு வந்து உங்ககிட்ட பரிதாபமோ பாவமெல்லாம் பார்க்க முடியாது. நான் எனக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் பண்ணேன், அதை மாதிரி தான் ஒரு இமேஜினரி வேர்ல்டில் என்ன இருக்குமோ அதை தான் நான் பண்ண முடியும். நீங்கள் டாஸ்க் கொடுக்கும்போது இந்த வீட்டில் ரெண்டு கூட டாஸ்க் கொடுக்கும்போது இந்த மாதிரிலாம் நாங்கள் பண்ணல. ஸோ ஒரு இமேஜினரி வேர்ல்டில் என்னெல்லாம் நடந்ததோ அதை தான் நான் கொடுத்தேன், இதில் என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இவங்க பேசுகிறாங்க. ஓகே, அப்போது சொல்லிடுறாங்க, ஆனந்தி சொல்லிடுறாங்க, எனக்கெல்லாம் இங்கே நீங்கள் நியாயமாக எனக்கு நடந்துக்கணும், நியாயமாக எனக்கு இருக்கணும் அப்படின்றத எதிர்பார்த்தனா அது என்னுடைய தப்பு. என்னோட பிரேக்கிங் பாயிண்ட்டை ரீச் பண்ணாதான் நான் பிரேக் ஆவேன். நீங்கள் எதுவுமே என்னோட பிரேக்கிங் பாயிண்ட்டே ரீச் ஆகலை, அப்புறம் எதுக்கு நான் பிரேக் ஆகணும்? அதெல்லாம் பண்ணவே முடியாது, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாதுன்ற மாதிரி நான் இருப்பேன். அதில் குறிப்பாக ஜாக்லின் சொன்னாங்க, என்னோட சுய மரியாதை முக்கியமா இல்லை உன்னோட ஆர்ட் முக்கியமானா, அந்த சுய மரியாதையை வர அளவுக்கு நீங்கள் டச் பண்ணணும்ல, அதை டச் பண்ணாதான் நான் தர முடியாது, டச் பண்ணாதப்ப நான் ஏன் தரணும்? ஸோ நான் தரவே மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த சாப்பாடு மேட்டர்லையும் நான் வந்து உள்ளே கூட்டு வந்ததுக்கு காரணம் சத்யா வெளியே அடங்காமல் சுற்றிட்டு இருந்தான். ஸோ உங்களை கூப்பிட்டு உள்ளே வச்சுட்டா சத்யா கிட்ட நான் பேசி அந்த பேட்ச் வாங்கலான்றது தான். ஆனால் அது ஒன்றுமே பண்ண முடியல. நீங்கள் அதுங்காட்டியும் அன்ஷிதா வந்து ரியாக்ட் பண்ணி ஏன் இப்படிலாம் பண்ணாங்க, அதனால தான் நான் இப்படி பண்ணேன்ற மாதிரி ஒரு பக்கம் அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ அன்ஷிதா ஏஞ்சலாக இருக்கிற அன்ஷிதாவே அவ்வளோ ரியாக்ட் பண்ணலாம், டெவிலாக இருக்கவங்க நான் எவ்வளோ ரியாக்ட் பண்ண முடியும்? ஸோ அவங்க ரியாக்ட் பண்ணும்போது எனக்கு தப்பாக தெரியல, நான் இறங்கி அதனால தான் வச்சு செஞ்சேன், பேசினேன். ஸோ இந்த மாதிரிலாம் நடந்துச்சுன்ற மாதிரி ஒரு பாயிண்ட் இங்கே சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, அப்போது ஆனந்தி சொல்கிறாங்க, சுயமரியாதை முக்கியம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் வீட்டுக்கே வரக்கூடாது. ஏதோ ஒரு ரீதியில் நம்ம பண்ணுற விஷயங்கள் வந்து சுயமரியாதை மீறி தானே பண்ணுறோம். அப்போ இந்த கேமுக்கே நம்ம தகுதி இல்லாத நபர் தானே, அப்போ இந்த கேமுக்கே வந்துருக்கக்கூடாது தானே. சுயமரியாதை முக்கியம்னா இந்த கேமை வந்திருக்கக்கூடாது, வெளியே அதை கைட்டி வச்சுட்டு தான் வந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னை பொறுத்தவரையும் டாஸ்க்கு கொடுத்தா டாஸ்க்காக பண்ணுவேன், டாஸ்க்கில் நீங்கள் என்ன இருந்தாலும் அதை தான் பண்ணுவேன், வேறு எதுவுமே பண்ண முடியாது. ஸோ இதில் வந்து பேட்ச் வாங்கினீங்களே, அந்த பேட்ச் கூட நீங்களாக ஜெயிக்கல, என்னை ஏமாற்றி தான் வாங்கியிருக்கேன்னு ஓப்பனாக ஓடிக்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து சாச்சனை ஏமாற்றி தான் ஜெயிச்சிருக்கான், ஏமாத்தி இல்லை, it was rule படி அது வாங்கக்கூடாது. ஏன்னா ரூல் படி ஆனந்தி வந்து ஃபர்ஸ்ட் லிஸ்ட்லேயே வைக்கல. யார் யார் வச்சிருந்தாங்க? ஜெஃப்ரி வச்சிருந்தாங்க, அன்ஷிதா, பவித்ரா வச்சிருந்தாங்க. அப்போ தான் என்ன பண்ணுவாங்க, அன்ஷிதா பிரேக் டவுன் ஆனதுக்கப்புறம் தான் கண் கலவாங்க, அதுவும் தீபக்கால தான் கண் கலவாங்க. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, சாச்சனா நீங்கள் அழுதது பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்ற மாதிரி அந்த பேட்சை வாங்கியிருப்பாங்க. ஆனால் பிக் பாஸ் என்ன சொல்லியிருப்பாரு, அந்த 3 பேர் அழுதா மட்டும் தான் நீங்கள் வாங்கணும், மற்றவங்க யார் ரியாக்ட் பண்ணால் வாங்கக்கூடாதுன்னு. சாச்சனா உடனே எப்படி பிளான் பண்ணுவாங்கன்னா, பிக் பாஸ் அடுத்த ரூல்ஸ் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் முன்னாடி அழுத கணக்கு வாங்குவாங்க. அது எப்படி கனெக்ட் ஆகும்? புது ரூல்ஸ் நெக்ஸ்ட் சீனில் வருதுன்னா அதுக்கப்புறத்துலேருந்து அது கணக்கு. முன்னாடி நடந்த சம்பவத்துக்கு போய் நீங்கள் வாங்குவீங்கன்னா அது என்ன லாஜிக்கு? அதுவே தப்பு. அப்போ தான் சொல்கிறாங்க, அப்படி அந்த பேட்சை வாங்குறதுனா கூட தீபக்கு தான் போய் சேர்ந்துருக்கணுமே தவிர்த்து சாச்சனாக்கு போய் சேர்ந்துருக்க கூடாது அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போயுது. சாச்சனா என்னைக்குங்க எந்த ஒரு சைக்கிள் கேப்பில் அப்படியே எஸ்கேப் ஆகிறதுன்னு பார்ப்பாங்க. அப்படி நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க அதை கையும் களவுமா எடுத்து போட்டுக்கலான்றது தான் ஒரு திட்டம். இதுதான் மிட் நைட் லைவ்ல நடந்த டிஸ்கஷன். என்னால் எவ்வளோ எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ அதெல்லாம் கவர் பண்ணிட்ட மக்களே. அப்படி ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தால் நீங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள், அப்படியே வீடியோ இருந்தாலும் சென்ட் பண்ணிடுங்க, அதை பற்றி பேசிடுவோம். ஸோ நாளை சந்திக்கிறேன். Bye guys.